தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை தரமணி அரசு பாலிடெக்னிக் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவம். இந்திய மாணவர் சங்கத்தினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாலியல் வன்கொடுமையை மறைத்த பாலிடெக்னிக் கல்லூரி நிர்வாகத்தை கண்டித்து இந்திய மாணவர் சங்கத்தினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாலியல் வன்கொடுமையை மறைத்து மாணவிக்கு டிசி கொடுத்து அனுப்பிய கல்லூரி நிர்வாகத்தை கண்டித்து மாணவர்கள் முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். மாணவிக்கு எந்தவொரு அசம்பாவிதமும் நடக்கவில்லை என்று கல்லூரி நிர்வாகம் மற்றும் காவல்துறை தெரிவிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எந்தவொரு அசம்பாவிதமும் நடக்கவில்லை, மாணவிக்கு டிசி கொடுத்தது ஏன் என்று மாணவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். எந்தவொரு அசம்பாவிதமும் நடக்கவில்லை என்றால் மாணவிக்கு டிசி கொடுத்ததற்கான காரணம் என்ன என்று மாணவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ஜனனி, சென்னை தரமணியில் இருக்கக்கூடிய அரசு பாலிடெக்னிக் கல்லூரி, மகளிர் கல்லூரி. இந்த மகளிர் கல்லூரியில இருக்க தங்கி படிக்கக்கூடிய இரண்டு மைனர் மாணவிகள், அதாவது 16 வயதுக்கு உடைய மைனர் மாணவிகள் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று விடுதியை விட்டு வெளியே சென்றிருக்கிறார்கள். அந்த விடுதியை விட்டு வெளியே சென்ற மாணவி, ஒரு மாணவி மட்டும் மாலை வந்த நிலையில் மற்றொரு மாணவி சனிக்கிழமை காலை வந்திருக்கிறார். அவர் உடல் முழுவதும் அது காயமடைந்த நிலையில் பாலியல் பலாத்காரம் செய்ததாக, 7 பேர் கொண்ட கும்பல் பாலியல் வன்கொடுமை செய்ததாக அந்த மாணவி கல்லூரி நிர்வாகத்திடம் தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக தரமணி காவல் நிலையத்தில் இந்த கல்லூரி நிர்வாகம் புகார் அளிக்காமல் சம்பந்தப்பட்ட மாணவியின் தாயை அழைத்து வந்து கல்லூரியை விட்டே சான்றிதழ் கொடுத்து நீக்கியிருக்கிறார்கள். உடனடியாக அந்த கல்லூரி மாணவியுடன் தாய் வெளியே சென்றிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக தொடர்ந்து 7 பேர் கொண்ட கும்பல் பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரத்தில் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் சம்பந்தப்பட்ட மாணவியை நீக்கியதாக கூறி தற்போது இந்திய மாணவர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது ஏற்கனவே இந்த கல்லூரி என்பது தரமணி அருகே தரமணியில் இருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகம் அருகே இருக்கக்கூடிய 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இது. ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அதன் அருகே இருக்கக்கூடிய அரசுக்கு சொந்தமான பாலிடெக்னிக் கல்லூரியில் இது போன்ற சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த மாணவியை எப்படி வெளியே சென்றார் என்ற விவரமும் கல்லூரி நிர்வாகம் வெளியிடவில்லை. இந்த நிலையில்தான் தற்போது ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. தற்போது வரை எந்த பாலியல் வன்கொடுமையும் நடக்கவில்லை என கல்லூரி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த மாணவி கடந்த வெள்ளிக்கிழமை காலை சென்றிருக்கிறார். கல்லூரி கண்காணிப்பாளர், அதாவது விடுதியின் கண்காணிப்பாளர் அதாவது வெளியே சென்றதற்கான எந்த ஆதாரமும் கொடுக்கவில்லை. இந்த நிலையில்தான் வெள்ளிக்கிழமை மாலை வந்த மாணவியை எந்த ஒரு தகவலும் தெரிவிக்காமல் மறுநாள் காலை வந்த மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக கூறியும், ஆனால் இது பற்றி கல்லூரி முதல்வரோ அல்லது கல்லூரி பேராசிரியர்களோ எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. உடனடியாக இரண்டு மாணவிகளும் கல்லூரியை விட்டு நீக்கிவிட்டு தற்போது எதுவும் நடக்காதது போல் இருந்து வருகிறார்கள். இதனை கண்டித்துதான் தற்போது ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. கல்லூரி சார்பில் டிசி கொடுக்கப்பட்டதாக வந்த தகவலினை அடுத்து அந்த மாணவிகள், போராட்டம் நடத்தக்கூடிய மாணவிகள் இரண்டு மாணவிகளை நீக்கவில்லை என உறுதிப்படுத்த வேண்டும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இது பற்றி இதுவரை உறுதிப்படுத்தாமல் பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட இந்த கல்லூரியில் 450 மாணவிகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் 206 மாணவிகள் அந்த கல்லூரி வளாகத்தில் இருக்கக்கூடிய தங்கும் விடுதியில் தங்கி படித்து வருகிறார்கள். இந்த கல்லூரியில் உள்ள கண்காணிப்பு கேமரா எதுவும் பயன்படாத நிலையில் சர்வசாதாரணமாக வெளியாட்கள் உள்ளே நுழையக்கூடிய சூழ்நிலை இருந்து வருகிறது. மாணவிகளுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருந்து வருவதால் தொடர்ந்து இந்த பகுதியில தங்கி படிக்கும் மாணவிகள் அதாவது புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த வெள்ளிக்கிழமை வெளியே சென்ற மாணவியை ஒரு மாணவி இந்த பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அந்த மாணவி என்ன ஆனார் என்பது குறித்தும் தெளிவாக இந்த கல்லூரி நிர்வாகம் விவரிக்கவில்லை. இந்த நிலையில்தான் தற்போது இந்திய மாணவ சங்கத்தினர் 20க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்து தற்போது பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே குழந்தைகள் நல ஆணைய அதிகாரிகள் நேற்று காலை வந்து விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நேற்று இரவு 10:30 மணி வரை இந்த விசாரணையானது நடைபெற்றது. கல்லூரி விடுதியில் தங்கி படிக்கக்கூடிய மாணவிகளிடம் துருவி துருவி இந்த குழந்தைகள் ஆணைய அதிகாரிகள் விசாரணை நடத்தி சென்றிருக்கிறார்கள். அதே போல சம்பந்தப்பட்ட மாணவியிடமும் விசாரணை நடத்த முடிவெடுத்திருக்கிறார்கள். தற்போது வரை ஒரு பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகிறது. ஜனனி.
ராம்குமார், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.